ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். அறுசுவை நடராஜன் அவர்களை பற்றி தெரியாதவா யாருமே இருக்க முடியாது. 55 வருஷமா சமையல் உலகத்துல முடிசூடா மன்னனா இருந்தவர் அறுசுவை நடராஜன் அவர்கள். இவரது சாப்பாட்டை ருசித்து சாப்பிட்ட வி.வி. கிரி அவர்கள்தான் இவருக்கு அறுசுவை அரசு அப்படின்னு பட்டம் கொடுத்தார். அறுசுவை அரசு நடராஜன் அவர்கள் இப்போ நம்மளோட இல்லை. அவர் இருந்தப்போ நம்ம காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவா அவளுக்கு பண்ண அனுகிரகத்தை அவரே நமக்காக சொல்லியிருக்கார். அந்த அனுபவம் என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாமா?
MBA MCA படிச்சுட்டு எல்லாம் நல்லா வசதியாக இருக்குது. எல்லாருக்கும் 1000 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வாங்கி கொடுத்துருக்கேன். எல்லாரும் நல்ல சௌகரியமாக இருக்கேன் பெரியவாளால். அவள்கிட்ட நமஸ்காரம் பண்ண அந்த மாதிரி வார்த்தை பிள்ளை கொடுக்க போகிறேன்னு சரி போகலாம் நடக்கும் போது. இது ஒரு கட்டம். ராஜமார்த்தாண்ட சாஸ்திரியோட அண்ணா வந்து இந்த இதுக்கிட்ட பாடசாலை வாத்தியாராக இருக்கார். முதல் பொண்ணு இந்தியன் ஆயிலில் கொடுத்துருக்கார். ரெண்டாவது பொண்ணு கல்யாணம், இந்த மாதிரி கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கேன். சரி, இப்போ எல்லாம் யாஜகம் வாங்கிட்டார். பத்திரிகை காமிச்சு நிறைய யாஜகம் வாங்கிட்டார். கல்யாணத்துக்கெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லிட்டார். எல்லாம் ஆயிடுச்சு. ஒரு 20 நாள் இருக்கும்போது மலர் கொலவார் சத்தத்தில் பெரிய உட்காந்துருக்கா. இவர் அங்கேன்னு வந்து ஏதாவது ஆமாம், நான் உன்னை என்ன சொன்னேன், அந்த 3 பேரை போய் பாருன்னு தானே சொன்னேன், பத்திரிக்கைலாம் அடிச்சுருச்சு, எப்படி இது? அவர் அப்படியே நிற்கிறார். இங்கே தான் கல்யாணம் பண்ணணும். நான் ஏத்தாப்புல முத்துவத்து திண்ணையில் உட்காந்துருப்பேன். அங்கே எல்லாம் விருதாதிகள்லாம் அங்கே நடக்கணும். திருமங்கல்யம் சன்னதியில் நடக்கணும், காமாட்சி சன்னதியில் நடக்கணும். அந்த பையன் வந்து இந்த டிவிஎஸ் லூக்காஸில் வேலையில் இருக்கான். அவன் நல்ல பெரிய பணக்காரா. இவாத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி பண்ணிக்கிறான். ஒன்றுமே புரியல அவருக்கு. கையும் ஓடல காலும் ஓடல, அப்படியே மேலே அது மாதிரி அப்படியே நின்று கண்ணால் ஜலம் விட்டு சரி உள்ளே போயிட்டார். ஒரு உள்ளே போயிட்டார். இவரை மாதிரி இங்கே ஓடி இருந்தார். என்னடா செய்யணும், வாங்க நானும் வரேன். அவன் அம்பத்தூரில் வா, இங்கேருந்து போய் இந்த மாதிரி பெரிய உத்தரவு இருக்குது, அங்கே தான் ரொம்ப சந்தோஷம். அதை விட எங்களுக்கு பாக்கியம் என்ன, பிள்ளையாத்துக்காரன் உடனே சரி 20 நாள் இருக்கு. அவள் பத்திரிக்கைலாம் அடித்து அனுப்பிச்சுட்டா, இவாளும் அனுப்பிச்சுட்டா. உடனே அங்கே தான் ரொம்ப எங்களுக்கு பாக்கியம் பண்ணியிருக்கான் என் பேரன் அப்படின்னு அந்த தாத்தா காலத்தை குதிக்கிறார். உடனே எங்கள் கொலவா சத்தத்தில் கல்யாணம். நான் சென்னையில் பிறகு அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் சென்னையில் ஒரு சத்தத்தை எடுத்து அங்கே சமையல், இங்கே கல்யாணம், அங்கே சாப்பிட வரா.
இந்த சாஸ்திரிகள் கையில் கால்லாம் கிடையாது, இருந்த காசை எல்லாம் வாங்கிட்டார். நான் ராமாஸ்கேப்புக்கு போனேன், நடராஜர்கிட்ட சொன்னேன், என்ன அந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுங்க, ராஜமான் சாஸ்திரி அண்ணா பொண்ணு கல்யாணமா பெரிய உத்தரவாயிருக்கு. சரி சாமான்லாம் வாங்கிட்டோம், கல்யாணமும் ஆயிடுச்சு. டிவிஎஸ் கல்யாணம், டிவிஎஸ்ல இருக்கான் பையன்னா எப்படி கூட்டம் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோ. கூட்டமும் வந்துடுத்து. அறுசுவை நடராஜன் சமைக்கிறான்னா இன்னும் 10 பேர் கூட வந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. எல்லாம் போட்டேன், கடிச்சா கூடயும் வச்சாச்சு, அமுச்சு விட்டேன். இங்கேருந்து அங்கே போனேன். இவர் பயப்படுறார், நீ சொல்லு நீ சொல்லுங்கிறார். நம்ம போனோடனே நான் நல்லா முடிஞ்சா ஏராளமான கூட்டமாமே, நாங்கள் யார் சொல்கிறோம், அவ சொல்லியிருக்காங்கம்மா. இதெல்லாம் என்ன செஞ்சேன், சாமியே இருந்தோம், ஒன்றுமே நாங்கள் பேசுகிறோம். மாமா ஏதாவது வாய் விட்டுறாங்க, நாளைக்கு நம்ம 2 பேரும் உள்ள மண்டபத்துக்கு வர முடியாது அப்படின்னு. அவரும் பேசாமே இருந்தார். ஓஹோ சரி. அங்கே ஒரு மாமா உட்கார்ந்தார், அவர் கூப்பிட்டார், ஐயோ நீ இன்னும் மடத்துக்கு பணம் கொடுக்கணும்னு வச்சிருக்க, எவ்வளோ பணம் இருக்காது எனக்கு கொண்ட. அவர் மடத்துக்கு பணம் கொடுக்கணும்னு வந்திருக்கார், தரிசனம் பண்ணிட்டு கொடுக்கலான்னு போக போறார், நீலகண்டர் வாங்கிக்க போறார், சுந்தரேஸ்வரி எண்ணி வைக்க போறார். ஆனால் அவர்கிட்ட பணம் இருக்குங்கிறது யாருக்கு, அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அவர் கூப்பிட்டு சொல்றார். உடனே அவர் கையில் பார்த்தா ஒரு 21,000 ரூபா இருந்தது. அதில் கையில இங்கே வா, இதை எடுத்துக்கொண்டு போய் அவன் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்துட்டு வா. எல்லாருக்கும், மிளகாரனுக்கு, பூக்காரனுக்கு, விறகு வாங்கினவனுக்கு, எல்லாருக்கும் கொடுத்து, கொலவா சத்துக்கெல்லாம் காலெல்லாம் கொடுக்க வேண்டாம், அப்படி எல்லாம் கொடுத்து வந்தேன். இப்போ 11.25 ரூபா தான் மிச்சம் இருந்தது. இந்த மூக்கிய தட்டு இருக்கு, இதோ தட்டு இருக்கு, மிச்சம் இருக்கிற 11.25 ரூபா இதில் கொண்டு அதில் ஏற்கனவே யாரோ ஒரு 3 1 ரூபா போட்டதில் இருக்கு. 11 3 14.25 ரூபா தான் காசு வருது. இங்கே வா அப்படின்னார். மடியை பிடினார். வாங்கினார். எத்தனை பேர் காரியம் பார்த்துருக்கா அப்படின்னு ஒரு 10 பேர் ஆச்சுருவாங்க. ஒரு மொழியோ மெட்ராஸுக்கு நடந்து தான் வரணும், ஆச்சுக்கிட்டு வந்துட்டேன். ஒன்றுமே நான் சொல்லலை. மறுநாளைக்கு காத்தால் நீலகண்டியில் வந்து பணம் எடுத்து ஓடி வர்றார் ஆத்துக்கு, அம்ஜிக்கரைக்கு. நடராஜா பெரியவா கொடுத்து அமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு 700 ரூபா 800 ரூபா பணம் இருந்தது. தட்டில் சேர்ந்த பணம் அன்னைக்கு 3 ரூபா, மறுநாளைக்கு 700 ரூபா சேர்ந்துருக்கு. அதை அப்படி கொடுத்து அனுப்பிச்சிட்டான். உள்ளேருந்து எண்றது கிடையாது. இந்த தட்டில் எவ்வளோ சேர்றதோ அது அவனுக்கு பாக்கியம். அந்த கேட்குறவனுக்கு இல்லை மடத்துக்கு போய் சேர்ந்துடும்.